உடனுக்குடன் நேரலை. தமிழக கேரள எல்லையான குமுளி பேருந்து நிறுத்தத்தில் ராட்சத மரம் சரிந்து விழுந்திருக்கிறது. இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக கேரள எல்லையான குமுளி பேருந்து நிறுத்தத்தில் ராட்சத மரம் சரிந்து விழுந்து கிடக்கிறது. சாலையின் குறுக்கே ராட்சத மரம் விழுந்து கிடப்பதால் போக்குவரத்தை சரி செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடங்கியிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பலத்த சூறாவளி காற்றுடன் பெய்த கனமழையால் மரம் சரிந்து விழுந்ததாக சொல்லப்படுகிறது. மரத்தை அப்புறப்படுத்தும் பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும் நம்மால் பார்த்து கொண்டிருக்க முடிகிறது. ராட்சத மரம் விழுந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழக கேரள எல்லையான குமுளி பேருந்து நிறுத்தத்தில் ராட்சத மரம் சரிந்து விழுந்திருக்கிறது. வானிலை ஆய்வு மையத்தின் எச்சரிக்கையை தொடர்ந்து கனமழை ஒவ்வொரு பகுதிகளிலும் அதிகமாக பெய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் தேனி அருகே குமுளியில் ராட்சத மரம் சரிந்து விழுந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்மோடு பகிர்கிறார் தேனி செய்தியாளர் ஸ்ரீ மகேஸ்வரன். மகேஸ்வரன், ராட்சத மரம் சரிந்து விழுந்திருக்கிறது, அதாவது முறிந்து விழவில்லை, சரிந்து விழுந்திருக்கிறது. கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். அதாவது தேனி மாவட்டத்திலிருந்து கேரள மாநிலத்தை இணைக்கக்கூடிய முக்கியமான ஒரு பகுதி வந்து குமுளி. இந்த குமுளிக்கு வந்து போகக்கூடிய வழி என்னென்ன, எங்கெங்க போவாங்க அப்படின்னா, தேக்கடி, ஐயப்பன் கோயில், எர்ணாகுளம், கொச்சின், ஆலப்புழா இந்த பகுதிக்கெல்லாம் வந்து தேனி மாவட்டத்து வழியா போனா குமுளி வழியா தான் போகணும். கடந்த சில நாட்களாவே வந்து பலத்த காற்றோட மழையும் பெஞ்சது. தேனி மாவட்டத்தில் மட்டும் இல்லாம இந்த கேரள எல்லையவும் பயங்கரமான காற்று அடிச்சிட்டு இருந்தது. அதே மாதிரி இன்னைக்கும் பலத்த காத்து மழை அப்படின்னு பெஞ்சதுனால அதாவது அந்த குமுளியில தமிழக எல்லை இந்த பகுதியில வந்து பேருந்து நிலையம் இல்லாத காரணத்தினால எல்லாருமே அந்த ரோட்டு ஓரத்திலே தான் பஸ்ஸு, வாகனங்கள் எல்லாமே நிப்பாட்டி இருப்பாங்க. இன்னைக்கும் வழக்கம் போல அந்த பகுதியில வந்து இரு மாநில எல்லைகளையும் கடந்து பேருந்துகள் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு, பயணிகளும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு வந்து அந்த பேருந்து நிறுத்தம் பக்கத்துல, அதாவது தமிழக பகுதியில திடீர்னு ஒரு மரம் வந்து சரிய தொடங்கி இருக்குது. இதை பார்த்த பலர் வந்து அலறி அடிச்சு ஓடிடுறாங்க. அந்த சமயத்துல ஒரு மரக்கட்டையை ஏத்திட்டு வந்த ஒரு லாரி, அந்த லாரி மேல இந்த மரம் வந்து சாஞ்சிருது. இந்த சாஞ்சதுனாலையும் இந்த பலர் அலறி அடிச்சு ஓடுனதுனாலையும் உயிர் சேதம் வந்து கொஞ்சம் தடுக்கப்பட்டிருக்கு. மேலும் வந்து அந்த லாரியில இருந்த ஒருத்தருக்கு வந்து பலத்த காயம் இருந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த மரம் வந்து விழுந்து சுமார் ஒரு 2 மணி நேரம் ஆச்சு. இந்த மரத்தை வந்து இப்ப அப்புறப்படுத்துற பணியில இரு மாநில தொழிலாளர்கள், சுமை தூக்கிகள், காவல்துறையினர், வனத்துறையினர் இவங்கெல்லாம் வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. சுமார் வந்து ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் 2 மாநிலத்திலையுமே போக்குவரத்து பாதிச்சிருக்குது. குறிப்பா வந்து இந்த பேருந்து நிலையம் வந்து விரைவா கட்டி இருந்தாங்கன்னா இது போன்ற சம்பவங்கள்லாம் தவிர்க்கலாம் அப்படின்றதுனால அந்த பகுதியில கட்டக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தை விரைவா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை விட்டுருக்கிறாங்க முருகவேல்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மகேஸ்வரன்.